முள்ளங்கியில் தான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக ஒரு நாலாக கட் பண்ணிவிட்டு இதை என்ன செய்ய போகிறோம், இட்லி பானையில் ஒரு 2 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இட்லி முள்ளங்கி வந்து சட்டுன்னு வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் இட்லி பானையில் இருந்தால் போதும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முள்ளங்கி வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த வெந்த முள்ளங்கி என்ன செய்கிறோம், ஆற விட்டு கேரட் செத்துற கட்டையில் நல்லா பெருசு பெருசாக பீஸ் போடுற மாதிரி பெருசு பெருசாக நல்லா துருவுற மாதிரி உள்ள கட்டையில் வச்சு இதை நம்ம துருவிக்கிறோம். முள்ளங்கியை துருவியாச்சு. இப்போ இதில் என்ன செய்கிறோம், கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துங்க. அந்த கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் போட்டு கார்ன்ஃப்ளவரும் வேக வச்ச அந்த முள்ளங்கியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கார்ன்ஃப்ளவரும் முள்ளங்கியும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய், இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம கடுகு போடுறோம். கடுகு பொரிஞ்சோன்னே 2 வரமிளகா சேப்பு மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறோம். அப்புறம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கிறோம். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த முள்ளங்கியும் கார்ன்ஃப்ளவரும் பெரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அந்த மிக்ஸை போடுறோம். அதை போட்டுட்டு நல்லா இப்போ எல்லா தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவல் போட்டு தேவையான அளவு உப்பை போட்டுக்கிறோம். உப்பை போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நல்லா கரண்டியை கொடுத்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறோம். இது ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம், ஏன்னா முள்ளங்கி வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக வெந்த ஐட்டம். ஸோ ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டாலே போதும். இது ஆறுனத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணிக்கிறோம். இந்த முள்ளங்கி உருண்டையை வந்து நம்ம வெறுமனேவும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் உருண்டையாக இந்த முள்ளங்கி உருண்டை இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் இந்த முள்ளங்கியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டமாக இது இருக்கும். இதை வந்து வெறுமனேவும் சாப்பிட்லாம், சாதத்தோட தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். Thank you.